முதலமைச்சர் பழனிசாமி இன்று ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்திக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை ஆளுநர் மாளிகை முன்பாக இருக்கும் நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, எதற்காக முதலமைச்சர் இன்று ஆளுநரை சந்திக்கிறார் என்பது குறித்து ஏதேனும் தகவல்கள் வெளியாக இருக்கா?
அதாவது கடந்த சில நாட்களாக அரசியலில் ஏற்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு பிறகு அந்த இரு தரப்பு அணிகளுக்கு இடையே ஒரு பிரச்சனை நிலவி வந்தது. இதையடுத்து பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆளுநர் தரப்பில் அதற்காக ஒரு பதினைந்து நாள் அவகாசமும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு அதற்கு அடுத்த நாள் இந்த வாக்கெடுப்பு நேற்று நடைபெற்றது. இந்த வாக்கெடுப்பு நம்பிக்கை வாக்கெடுப்பில் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெற்றது என்பது குறித்த ஒரு விளக்கங்களை அளிப்பதற்காகவும் இன்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநரை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தார்கள். அதன்படி இன்று பதினோரு மணி அளவில் ஆளுநரை அவரை சந்திப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பதினோரு மணி அளவில் ஆளுநர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை வந்து சந்தித்து இது குறித்த விவரங்களை அன்று பதிவு செய்வார். அதே போல நேற்று நடந்த வாக்கெடுப்பில் அவர் வந்து வெற்றி பெற்றிருப்பதற்காக வாழ்த்துக்களை பெறுவதற்காகவும் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
செந்தில்குட்டி, திமுகவினரும் இன்று மீண்டும் ஆளுநரை சந்திக்க உள்ளதாகவும் அதற்கான ஆலோசனை தற்போது நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. அது பற்றியும் சொல்லுங்க.
அதாவது நேற்று சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது திமுக தரப்பில் தங்களுக்கு வந்து மறைமுக வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து நீண்ட நேரம் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இதையடுத்து சட்டப்பேரவையிலிருந்து அவர்கள் சபாநாயகர் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருந்தார். இந்த நிகழ்வின் காரணமாக அவர், அதாவது திமுக செயல் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்ட பிறகு ஆளுநரை சந்தித்து தங்களுடைய புகார் மனுக்களை அளித்திருந்தார்கள். குறிப்பாக அவர்கள் தங்களுக்கு வந்து இந்த வாக்கெடுப்பில் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றும், எனவே இந்த வாக்கெடுப்பு செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார்கள். மேலும் வந்து தங்கள் தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இது போன்ற சட்டப்பேரவையில் வந்து சட்ட விதிகளை மீறி சில செயல்கள் நடந்திருப்பதாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டி அந்த புகார் மனுவை அளித்து சென்றிருந்தார்கள். ஆனால் ஆளுநர் வந்து அதே போல இன்றும் அவர்கள் ஆளுநர் இன்று ஒரு மணி அளவில் மும்பைக்கு கிளம்ப இருப்பதன் காரணமாக அதற்கு முன்னதாக ஒரு இது தொடர்பான விவரங்களை வந்து மீண்டும் கேட்கலாம் என்ற ஒரு நேரம் கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் அந்த நேரம் வந்து திமுக தரப்பிற்கு இந்த நேரம் ஒதுக்கப்படவில்லை என தெரிகிறது இங்கிருந்து.
செந்தில்குட்டி, இன்று மதியம் ஆளுநர் மும்பை செல்ல உள்ளதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாகவே இந்த இரு தரப்பினரையும் ஆளுநர் சந்திக்க உள்ளாரா? அது பற்றிய தகவல்கள் இருக்கா?
அதாவது முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் தற்போது பதினோரு மணி அளவில் நேரம் ஒதுப்பு ஒதுக்கப்பட்டிருப்பதாக இங்கிருக்க ஆளுநர் மாளிகையில் உள்ள அலுவலகங்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஸ்டாலின் தரப்பிலும் வந்து இந்த நேரம் வந்து கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று சட்டப்பேரவையில் சட்ட விதிகளை மீறிதான் தங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை, அந்த வாக்கெடுப்பில் பங்கெடுக்க முடியவில்லை என்பதை ஏற்கனவே புகாராக அளித்திருந்தோம். அது தொடர்பான சட்ட விவரங்களை ஆளுநரோடு ஆலோசிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை ஸ்டாலின் தரப்பில் ஆலோசனை கூட்டங்களாக நடத்தப்பட்டிருந்தது. அதற்கு அதற்காகத்தான் இன்று சந்தித்து அவர் மும்பை செல்வதற்கு முன்பாக அவரிடம் சந்தித்து இது தொடர்பான விவரங்களை பெறலாம் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரை அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்ற கருத்து தான் இங்கே தெரிவிக்கிறார்கள். ஆனால் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து பெறுவதற்கும் நேற்று சட்டசபையில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெற்றது, என்ன சபாநாயகர் எவ்வாறு நடத்தினார் என்ற விவரங்களை எல்லாம் தெரிவிப்பதற்காக நேரில் இன்று பதினோரு மணி அளவில் அவருக்கு மட்டுமே நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.